ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்டோரும். இன்றைக்கு நாம் பார்க்க போவது திருவிளையாடல் புராணத்திலே 30வது படலமாக மெய்காட்டிய படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மதுரை மாநகரை குலபூசண பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னன் திறம்பட நேர்மையாக ஆட்சி செய்து வருகிறான். நம்ம மக்களுக்கு தான் நேர்மையாக இருந்தால் பிடிக்காதே. நேராக வளர்ந்த மரத்தையும் நேர்மையாக இருக்கும் மனிதனையும் வெட்டி தள்ளிடுவாங்கல்ல, அவங்கள வாழ விட மாட்டாங்க. நம்ம மக்கள் எப்படியாப்பட்டவங்க? குலசேகர குலபூசண பாண்டியன் அவையிலே சுந்தரசாமன் அப்படிங்கிற ஒரு சேனாதிபதி பதவியை வைத்து வந்தான். அந்த சேனாதிபதி சிவபக்தன், சிவாச்சாரியார்களுக்கு வேண்டியதை கொடுத்து வந்தான். இந்த சமயத்தில் இந்த குலபூசண பாண்டியன் பாருங்க, சேனாதிபதி சேதுராயனை அழைத்து, சேனாதிபதியே, நம் படைகள் மிகவும் பின்தங்கி இருக்கின்றன, படைபலம் மிகவும் குறைவாக இருக்கிறது, போர் வீரர்களுக்கு தேவையான போர்க்கருவிகள், போர் ஆயுதங்கள், வில்வாள், ஈட்டி, கேடயம் போன்ற கருவிகள் எல்லாம் குறைந்து கொண்டே இருக்கிறது, குறைஞ்சு போச்சு, பழுதுபட்டு போய் இருக்கிறது, சண்டை போட்டால் உடஞ்சி போயிடுது. இதை நீ புதுசாக செய்யணும். நமது கருவூலத்துக்கு போய் வேண்டிய பணம் பொருள்களை எடுத்துக்கொள். போருக்கு தேவையான தளவாடங்களை, ஆயுதங்களை, வில்வாள் போன்ற கருவிகளை செய்ய வேண்டும். எவ்வளவு பணம் வேணுமோ எடுத்துக்கப்பா, போய் எடுத்துகிட்டு போய் போர்க்கருவிகளை செய்து ஒரு 3-4 மாதத்துக்குள்ளே ரெடின்னு வச்சுக்க. பக்கத்து நாட்டில் இருந்து படையெடுத்து வந்தால் நாம் சமாளிக்கணும்ல அப்படின்னு குலபூசண பாண்டியன் இந்த சேதுராயன் என்ற சேனாதிபதிக்கு கட்டளையிடுகிறான். அவனும் கருவூலத்திற்கு போகிறான், கருவூலத்தை துறைக்கிறான்.
சாவி போட்டு திறந்து உள்ளே பார்த்தா பொன் பொருள், ஆபரணங்கள், ரூபா நோட்டு எல்லாம் இருக்குது. வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு வெளியே வர்றேன். வந்த உடனே இவன் தான் சிவாச்சாரியார்களுக்கு பூராமே உதவி செய்யக்கூடியவனாக இருக்கானே, சிவபக்தனாச்சே, சிவாச்சாரியார்களுக்கு பூரா வேண்டியதை கொடுக்குறேன். பொன் பொருள், அதாவது அரிசி, பருப்பு, பணம் எல்லாவற்றையும் கொடுத்து கருவூலத்தில் இருந்து எடுத்து வந்த பொருட்களை எல்லாம் காலி பண்ணி விடுகிறான். அப்புறம் எங்கிட்டு போர் தளவாடங்கள், போர் ஆயுதங்களை செய்வது, இது இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. சிறிது நாள் கழிக்கிறது. பக்கத்து ஊரில் ஒரு வேடுவன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் பார்த்தீங்கன்னா மிகுந்த பலசாலி. தனக்கென்ற ஒரு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு பக்கத்து நாட்டு மேலே படையெடுத்து அந்த படையை எடுத்து அந்த நாட்டில் உள்ள இடங்களை அபகரித்து கொள்வது, இதுதான் அவனுடைய வேலை. இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பல வெற்றிகளை இவன் சூடிக்கொண்டான். அதன் காரணமாக இவனுக்கு அகந்தை, ஆணவம், கர்வம் வந்து விடுகிறது. காசு பணம் சேர்ந்துட்டா, பதவி வந்துட்டா நம்ம ஆளுகளுக்கு கண்ணு மண்ணே தெரியாதுங்க. இப்போ இவன் என்ன பண்ணுறான்னா, இந்த வேடுவ தலைவன் குலபூசண பாண்டியன் ஆண்டு கொண்டிருக்கும் மதுரையின் மீது படையெடுத்து நாம் மதுரையை ஆக்கிரமிக்கணும், மதுரையை தன்வசமாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு சிறிய படை, அவன்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் படம் தான், அந்த படைகளை திரட்டி மதுரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். குலபூசண பாண்டியன் பார்க்கிறான். அவனுக்கு தகவல் வந்து விடுகிறது. உடனே சேனாதிபதியை கூப்பிட்டு, சேனாதிபதி அவர்களே, நமது படைகளை திரட்டுங்கள், படை வீரர்களை திரட்டி நான் செய்ய சொன்ன, புதிதாக செய்ய சொன்ன போர்க்கருவிகள், ஆயுதங்கள், தளவாடங்களை அந்த போர் வீரர்களிடம் கொடுத்து அவன் எதிர்த்து வரும், நம்மை எதிர்த்து வரும் அந்த வேடகுல தலைவனை போரில் தோற்கடிக்க செய்ய வேண்டும், புறமுதுகிட்டு ஓடச் செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். இங்கே இவன் போர்க்கருவிகளை சேனாதிபதி செஞ்சிருந்தானே திரு திருன்னு முழிக்கிறேன். என்னப்பா சேனாதிபதி, என்ன ஆச்சு உனக்கு, ஏன் முழிக்கிற அப்படின்னு குலபூசண பாண்டியன் மன்னன் கேட்கிறான். அதற்கு சேனாதிபதியோ, மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள், தாங்கள் கொடுத்த பொருள், பொன் பொருள், பணம் எல்லாத்தையும் சிவாச்சாரியார்களுக்கு செலவழித்து விட்டேன் அப்படிங்கிறேன். போர்க்கருவிகளை செய்யவில்லைங்கிறேன். இப்போ பார்க்குறேன், என்னடா பண்ணுறது நம்ம அவனும் படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நேராக மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறார். யார்? மன்னன் குலபூசண பாண்டியன். சொக்கநாதர்கிட்ட போய் நேராக போய் அழுது புரண்டு மண்டிக்கிட்டு வேண்டி கேட்குறார், என்னைய சேனாதிபதி காலவாரி விட்டுட்டான், என்ன பண்ணுறனே தெரியல இறைவா, நீ தான் இதற்கு ஒரு தகுந்த வழியை காட்ட வேண்டும் அப்படின்னு மன்றாடி கேட்டுக்கிறான். உடனே அசரி வாக்கு ஒன்று ஒலிக்கிறது. மன்னா, நீ முன்னாடி போ, நான் பார்த்துக்கிறேன் அந்த வேடவ குல தலைவனை, அவனை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலை இல்லாமல் அரண்மனைக்கு செல் அப்படிங்கிறாரு. சரின்னு குலபூஷண பாண்டியனும் ஏதோ இறைவன் சொல்கிறாரு, என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல, ஆனால் ஏதேனும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவார் அப்படின்னு மனசில் வேண்டிக்கிட்டு அரண்மனையை நோக்கி செல்கிறான். இங்கே சிவன் பார்க்கிறார். இறைவன் சொக்கநாதன் தனது பூதகணங்களை எல்லாம் திரட்டுகிறார். நந்தி தேவரை கூப்பிட்டு, நந்தி, நீயே இந்த பூதகணங்களுக்கு தலைவனாக இருந்து சேனாதிபதியாக இரு. மதுரையை நோக்கி வேடவ குல தலைவன் ஒருவன் படையை திரட்டி கொண்டு வருகிறான், நீ அவர்கள் மீது போரிட்டு அவனை வென்று வர வேண்டும் அப்படின்னு நந்தியம்பெருமானை பார்த்து சொல்லுகிறார். நந்தியும் அப்படியே ஆகட்டும் இறைவா அப்படின்ட்டு அந்த பூதகணங்களை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு கையில் வில் வாள் எல்லாத்தையும் ஏந்திக்கிட்டு வேடவ குல அந்த தலைவனை நோக்கி செல்கிறார்கள். அங்கே போய் பார்த்தா அவன் பூரா ஒரு சிறு படையை தான் வச்சுருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ கிராஃபிக்ஸில் காமிக்கிற மாதிரி நந்தி தேவர் சேனாதிபதியாக நிற்க, பின்னால் சிவகணங்கள் ஆக்ரோச சத்தத்துடன் அப்படியே கத்துறாங்க. கையில் வில் வாள் அம்பு எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இதை வந்து இந்த வேடவ குல தலைவன் பார்க்குறான். என்னடா இது, பாண்டிய மன்னன் குலபூஷண பாண்டியன் இவ்வளவு பேரை திரட்டிட்டு வந்துட்டானே, நாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு அங்கே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அப்போ இந்த வேடவ குல தலைவனை வரும் வழியிலேயே ஒரு புலி அடித்து கொன்று விடுகிறது. இந்த செய்தி நந்திதேவரின் காதுக்கு எட்டுகிறது. நந்திதேவர் யாரு? சிவனின் வாகனமாச்சே, சிவன் அனுப்பிய இறைவன் அனுப்பியவராச்சே. அவருக்கு அந்த செய்தி வந்தவுடன் உடனே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறார்கள். நாம் சண்டை போட்டு அந்த வேடவகுல தலைவனை புறமுதுகிட்டு ஓடச் சொல்லலாம் அப்படின்னு நினச்சா அவனே புலியில் வாயில் மாட்டி செத்து போயிட்டான், மாண்டு விட்டான். இனி நம்மளுக்கு போருக்கான வேலை இல்லை, வாங்க திரும்பி செல்வோம் அப்படின்ட்டு இவன் மதுரையை நோக்கி நந்திதேவரின் தலைமையில் அந்த படைகள் பூதகணங்கள் மதுரையை நோக்கி வந்து விடுகிறது. இறைவனிடம் சொல்லுகிறார்கள் நந்திதேவர், இந்த மாதிரி இறைவா போனோம், அவன் வர்ற வழியிலேயே புலி அடித்து இறந்து போயிட்டான், எங்களுக்கு வேலை இல்லாமல் போயிருச்சு, படைகளும் அந்த நாட்டை நமது நாட்டை விட்டு புறமுதுகிட்டு ஓடிவிட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் எல்லாம் செல்லலாம் அப்படின்னு இறைவன் சொல்லிட்டு குலபூசண பாண்டியனை கூப்பிட்டு, இங்கே பாருப்பா, நம்ம உன்னைய நோக்கி படையெடுத்து வந்த வேடவகுல தலைவன் இறந்து விட்டான், நமது படைகள் சண்டைக்கு வழி இல்லாமல் போச்சு, திரும்பி வந்துட்டாங்க, நீ நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறான். இந்த சிவன் வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த நந்தி தேவரை கூப்பிட்டு, அதாவது சிவகணங்களுடன் போர் வீரர்களாக சென்றார்கள். இவர்கள் வந்து போர் வீரர்களே அல்ல, சிவகணங்கள் தான். ஆனால் போர்க்களத்திலே நிஜமாக ஒரு போர் வீரர்களைப் போல் தோற்றம் கொண்டு கையில் வில், வாள், அம்பு எல்லாம் வச்சுருந்தாங்க. இதை பார்த்துத்தான் அந்த வேடவகுல படைகள் பின்னோக்கி சென்றன. வேடவகுல தலைவனும் புலியால் அடித்து மாண்டு விட்டான். அந்த படைகளுக்கு பார்க்கும் பொழுது நிஜமாகவே நமக்கு எதிராக ஒரு பெரும் படை நிற்கிறது அப்படிங்கிறாங்க. இதுதான் மெய் காட்டிய படலம். மெய் என்றால் நிஜம், மெய் என்றால் உண்மை. உண்மையாகவே ஒரு படை தோற்றத்தை காண்பித்து, மெய்யை போல உண்மையாக ஒரு படை தோற்றத்தை காண்பித்து வேடவகுல படைகளை ஓடச் செய்தார். இதுதான் திருவிளையாடல் புராணத்திலே 30வது படலமாக மெய் காட்டிய படலம் அப்படிங்கிறதாக நாம் தெரிஞ்சுக்கலாம். மெய் காட்டிய படலம் அப்படிங்கிறது உண்மை, உண்மையான போர் வீரர்களாக காட்டி அவனுடைய அந்த வேடவகுல தலைவனை அவனும் இறந்து விட்டான், படைகளை ஓடச் செய்தார். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே 30வது படலமாக மெய் காட்டிய படலமாக வருகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.